தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயின் வலதுகரம் திமுகவில் இணைந்தார். விஜயின் வலதுகரம் திமுகவில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். விஜய் கரூர் சம்பவத்துக்கு பிறகு மீண்டும் அரசியலில் வர ஆரம்பித்துள்ளார். பல கட்சிகளிலிருந்து முக்கிய தலைவர்களை தட்டி தூக்கி வருகிறார். இந்த சூழ்நிலையில் அவருடைய வலதுகரத்தையே திமுக தட்டி தூக்கியுள்ளது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய, விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. விஜயின் வலதுகரமாக இருந்த ஒருவரை திமுக தன்னுடைய கட்சிக்கு தட்டி தூக்கியுள்ளது. ஆம், இருபத்தைந்து ஆண்டு காலம் விஜய்க்கு மேனேஜராக இருந்த பி டி செல்வகுமார், இவர் விஜயின் பிஆர்ஓ ஆவார், புலி பட தயாரிப்பாளர் ஆவார், கலப்பை மக்கள் இயக்கத்தின் தலைவராக உள்ளார். சற்று முன் இவர் திமுகவில் மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை இணைத்துக் கொண்டார். விஜய் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு கூறியுள்ளார். விஜய் நிலவு மாதிரி என்று கூறுகிறார், நிலா மாதிரி விஜய் என்று குறிப்பிடி குறிப்பிடுகிறார். பதினைந்து நாட்கள் தோன்றுவார், பதினைந்து நாட்கள் மறைந்து விடுவார். தமிழக வெற்றி கழகத்தில் விஜயின் தந்தைக்கே மரியாதை இல்லை, புதிதாக வருகின்றவர்கள் தங்களை மதிப்பதில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். இருபத்தைந்து ஆண்டு காலம் விஜய்க்கு மேனேஜராக இருந்த பி டி செல்வகுமார் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளார். விஜயை பற்றிய ரகசியங்கள் எல்லாம் அவருக்குத்தான் தெரியும். இனிமேல் ஒவ்வொன்றாக அவர் அவிழ்த்து விடுவார் என்று கூறப்படுகிறது. இது விஜய்க்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. விஜயின் வலதுகரம் திமுகவில் இணைந்தது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.